எந்த ஒரு இடத்துலையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை பண்ணணும், அதை பண்ணணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும். என்னுடைய ரீசன்ட் ஃபைண்டிங்கை சொல்கிறேன், கேளுங்க. இப்போ நம்ம காலேஜ் படிக்கிறோம், ஸ்கூல் படிக்கிறோம், எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு கட்டத்தில் ஒரு வேலைக்கு போகிறோம். ஒரு ஆர்கனைசேஷனில் ஒரு ஜாப், ஐடியோ நான் ஐடியோ எங்கெல்லாம் போங்க, அங்கே எப்படி சில பேர் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, சில பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை அப்படிங்கிறதுக்கு நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, Responsibilities, பொறுப்பாக இருக்கணும். அந்த வேலை என்னுடைய பொறுப்பு, இதை கொடுத்துட்டாங்க, நான் வேலைக்கு வந்துட்டேன் அப்படின்னா அது நோ மேட்டர் what அப்படிம்பாங்க இல்லையா, அதை வந்து ஃபுல்ஃபில்டாக வந்து நம்ம ஒர்க் பண்ணணும். ஸோ பொறுப்பு, இதை நான் என் பொறுப்பாக நான் எடுத்துக்கிறேன், நான் செய்கிறேன் அப்படிங்கும்போது நீ கடுமையாக வளர்ற. இது எல்லா இடத்துலையுமே நீ உங்கள் பக்கத்துலேயோ உங்களுக்கு பக்கத்து ஃப்ரெண்ட்ஸோ எங்கேனாலும் யோசிச்சு பாருங்கள். ஒருத்தன் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஆர்கனைசேஷனில் இருக்கான் அப்படின்னா அவனுடைய Responsibilities, அவன் பொறுப்பு, அவன் எடுத்துக்கொண்ட பொறுப்பு, இது என்னுடைய பொறுப்பு, நான் செய்ய வேண்டியது, நான் டெலிவரி பண்ணணும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வேலை இருக்குன்னா நிறைய பேருக்கு என்ன செய்வாங்க, ப்ளேம் பண்ணுவாங்க, அதை பொறுப்பை எடுத்துக்க மாட்டாங்க. இது சரியில்லை, அது சரியில்லை, அவன் காரணம் இவன் காரணமாக, அவங்க தான் வந்து ஃபெயிலியர் ஆகிக்கிட்டே வருவாங்க. ஸோ ஒரு பொறுப்பை எடுத்துட்டீங்க அப்படின்னா, ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டது அப்படின்னா அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழின்னு பார்க்கணும். அதுதான் என்ன சொல்கிறேன்னா, இது என்னுடைய பொறுப்பு, இதை டெலிவர் பண்ணணும், இதை சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான் வந்து இங்கே பொறுப்பு. அப்போ ஒரு அபரிவிதமான வந்து ஒரு தைரியமும் ஒரு எஃபர்ட்டும் தேவைப்படும். அதுக்கு சும்மா பண்ணி நம்முடைய வேலை கிடைச்சிச்சு, எனக்கு பொறுப்பு கிடைச்சது கிடையாது. அந்த பொறுப்பை தன் பொறுப்பாக நினச்சி பண்ணணும். அதே அப்படியே ஷிஃப்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேமிலி கொஞ்ச நாள் கழிச்சு என்ன செய்வோம், வேலை கிடைச்சிரும், அப்புறம் கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போ ஒரு கல்யாண வாழ்க்கைகளை போகும்போது, ஒரு திருமண வாழ்க்கைகளை போகும்போது கணவன் மனைவி இருக்காங்கல்ல, அப்போ அது எப்படி சில பேருக்கு சக்ஸஸ் அமையுது, சில பேருக்கு சக்ஸஸ் அமையலை அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் திரும்ப இதே தான், Responsibilities, பொறுப்பு. என் கணவன் என்னுடைய பொறுப்பு, என் மனைவி என்னுடைய பொறுப்பு அப்படின்னா நீங்கள் பார்க்கணும். ஒன்று கல்யாணம் பண்ணாமல் இருந்துடணும். கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க என்னுடைய பொறுப்பு, அப்போ அதற்கான தேவைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வின்னிங், வின் the பீப்புள்பாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு பொறுப்புனா அந்த பொறுப்பை ஜெயிக்கணும். இப்போ இது வந்து ஒரு ஆணுக்கு மட்டும் கிடையாது, ஒரு பெண்ணுக்குமே. பெண் அப்படிங்கிறவங்களும் ஒரு மனைவி அப்படிங்கிறவங்களும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த கணவன் வந்து என்னுடைய பொறுப்பு. மனைவிக்கு இதே தான், தன் கணவர் தன்னுடைய பொறுப்புன்னு நினைக்கிற ஒருத்தவங்க மட்டும்தான் தன் கணவனை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போக முடியும். அதே மாதிரி ஒரு கணவன் மனைவி என்னுடைய பொறுப்பு நினைக்கும் போது தான் அந்த இல்லற வாழ்க்கை வந்து கண்டினியூ ஆகும், தொடரும், மற்ற எந்த விதமான பிரேக்கும் வராது. ஸோ ஒரு பொறுப்புங்கிறது அதை செய்து முடிக்கிறதெல்லாம் இருக்குது வெளியே, எனக்கு என்ன தேவை, what I want அப்படி கிடையாது, what that பொறுப்பு வாண்ட்ஸ், Responsibilities என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தவங்க தான் வந்து தெரிஞ்சுக்கிறாங்களோ தெரிஞ்சுக்கலையோ அவங்க சக்ஸஸாக இருப்பாங்க அதை செய்யும்போது. ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், பொறுப்பை தன் பொறுப்பாக மாற்றணும். ஒரு வேலையை எடுத்துக்கிறீங்க, ஒரு இல்லற வாழ்க்கையில் போகிறீங்க, ஏன் நாளைக்கு உங்களுக்கு குழந்தை பிறக்குது, ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை உங்களுடைய பொறுப்பு, அந்த குழந்தைக்கு வேண்டியது எல்லாத்தையும் நீங்கள் தான் செய்யணும். அதற்காக இந்த உலகத்தையே அழிக்க கூட நீங்கள் ரெடியாக இருக்கணும், உலகத்தையே சுற்றி வர ரெடியாக இருக்கணும். அது மட்டும்தான் இங்கே வந்து எனக்கு தெரிஞ்ச சக்ஸஸாக இருக்குது. ஸோ பொறுப்பு எல்லாமே ஒரு பொறுப்பு தான். வேலை கிடைப்பது, வேலை கிடைத்தவுடன் அந்த ஒவ்வொரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் நம்முடைய பொறுப்பு.
திருமணமாவது மனைவியோ, கணவனோ அவங்க நம்முடைய பொறுப்பு. அதற்கு பிறகு குழந்தை பிறகுது, குழந்தைகள் நம்முடைய பொறுப்பு. அப்படின்னு நினைச்சு நீங்க மூவ் பண்ணும்போது தான், இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு பின்னாடி நிக்கும். வாழ்க்கைய நான் ஜெயிக்கல, வாழ்க்கை எனக்கு வந்து தோல்வி குடுத்துச்சுலாம் கிடையவே கிடையாது. நீங்க உங்களுடைய பொறுப்புகள உணர்ந்து உங்கள் பொறுப்புன்னு நீங்க நடக்கும்போது தான், இந்த உலகம் உங்களுக்கு பின்னாடி வரும்.